ஹாய் அனைவருக்கும் வணக்கம். ஸ்பிரிச்சுவல் அண்ட் ஹெல்த்தி லைஃப்க்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அன்புடன் வரவேற்கின்றேன். ஸோ என்னடா இது, இன்னைக்கு என் கூட சேர்ந்து இன்னொரு ஒரு காலும் கா தெரியுதே அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய பெரிய பொண்ணு தான். ஸோ அவளுமே வந்து அம்மா நானும் வெயிட் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவளை நானும் வெயிட் லாஸ் பண்ணுறோமா அவங்க கூட சேர்ந்து அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அதனால் இந்த ஏஜுக்கு வந்து அவள் இந்த அளவுக்கு யோசித்து அவளை டிசைட் பண்ணுறா அப்படின்னா அது பெரிய விஷயம். நம்ம மோட்டிவேட் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால நான் வந்து அவளையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன் வாக்கிங்க்கு. ஸோ இன்றைக்கி நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். என்னென்னா, ஒரு சிலர் வந்து ஒருத்தவங்க வெயிட் போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து டீமோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு அவங்கள வந்து சொல்கிறாங்க. ஐ மீன் லைக் நீ குண்டா இருக்க, அண்டாவாக இருக்க, நீ ஆறு மாதம் ப்ரெக்னென்சியாக இருக்க, பார்த்தாலே இப்படி இருக்குது, நீ உக்காந்தா இப்படி இருக்குது, நின்னா இப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லி நீங்கள் அவங்கள வந்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அவங்க குண்டாக இருக்காங்க, அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஏன்னா கண்ணாடி பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கே அவங்களுக்கு வந்து தெரியும் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அவங்களுக்கு அந்த டிசிஷன் இருந்துச்சுன்னா அவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா இது அவங்க லைஃப், அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ அதனாலே அவங்களுக்கு போய் நம்ம இந்த அளவுக்கு போய் டிமோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு, அவங்க மனசை கஷ்டப்படுற அளவுக்கு நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர் ஒரு நல்ல உள்ளங்கள்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நான் கேட்கும்போது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஒல்லியாக இருந்தீங்கன்னா இன்னும் அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணி ஆகணும், நம்ம பண்ணோம்னா நம்ம இன்னும் அழகாக இருப்போம் போல். ஸோ அந்த மாதிரி தாட்ஸ், அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு சொல்லுங்கள். தயவுசெய்து இன்னொருத்தவங்களை வந்து டம்ப் பண்ணுற மாதிரி சொல்லாதீங்க. ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்கிறதுனால மார்னிங்கே நான் வந்து பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகி பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு நான் கோவிலுக்கு வந்துட்டேன். இங்கே ஏழுபிடாரி அம்மன் கோவில் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டுக்கிட்ட. ஸோ அங்கே போயிட்டு அங்கேயே தனியாக வராகி அம்மனும் வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக அம்மா நின்றபடி இருப்பாங்க. அப்படியே அந்த நின்றுட்டு இருக்கிற உருவத்தில் வந்து இந்த கோவிலை வந்து பார்க்கலாம் அந்த அம்மாவை. நிறைய இடத்துல அம்மா உட்காந்து தான் இருப்பாங்க, இங்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வீட்லேயும் போய் பூஜை பண்ணணுமே. வீட்டில் வந்து பூவெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் பூக்கடைக்கு போய் பூவெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு போனேன். சாமந்தி கேட்டேன். சாமந்தி கேட்டால் எண்பது ரூபா சொன்னாங்க. ஸோ சாமந்தி கம்பல்சரி வாங்கி தான் ஆகணும். ஸோ அதனால் சாமந்தியும் ரோஸும் வாங்கி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி கால் கிலோ அப்படி வாங்கி வச்சோன்னா ஒரு வாரத்துக்கு நமக்கு பிரச்சனையே இருக்காது. நம்ம ஒரு வாரம் நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கான பூ வந்து நமக்கு கரெக்டாக இருந்துடும். ஸோ இதை வந்து ஃப்ரிட்ஜில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஸோ ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் வாங்கிடுற மாதிரி எனக்கு இந்த கால் கிலோ எனக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த பத்து ரூபா இருபது ரூபா பேக்கெட்னு விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கினீங்கன்னா நமக்கு வந்து லாபமே கிடையாது. ஸோ இவ்வளோண்டு கொஞ்சோண்டு போட்டுட்டு அதை பத்து ரூபா இருபது ரூபான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அதை வந்து நீங்கள் வாங்காதீங்க. இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது எனக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா ஆச்சு. அதனால் எனக்கு இது ஒரு வீக்லி ஒன்ஸ் தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து அங்கேருந்து பழக்கடைக்கு போனேன். ஸோ பழக்கடைக்கு போயிட்டு எனக்கு தேவையான பழங்கள்லாம் வாங்கிக்கலாம். ஏன்னா வீட்டில் சுத்தமாக இல்லை, பழம் காலி ஆயிடுச்சு. அதனால் பப்பாளி வாங்கினேன்.
அண்ட் then அங்கே மாம்பழம் பார்த்தேன், அது ரொம்ப அப்படியே டெம்ட் ஆச்சு. ஸோ அதனால் மாம்பழமும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழம் வாங்கிட்டு கொய்யாக்காய் வாங்கிட்டேன். அப்புறமேட்டு வாழைப்பழம் வாங்கினேன். ஸோ ஓகே, இப்போது இப்போதைக்கு இது போகிறோம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் அங்கேருந்து பெட்ரோல் போய் பெட்ரோல் போட்டுடலான்னு போனால் அங்கே அவ்வளோ லைன் நிற்குது. சரி ஓகே, நின்று போட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லைன்றதுனால பெட்ரோலை போட்டுட்டு அப்புறமேட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பி வரத்துக்குள்ளே பாப்பா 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 ஒரே பசி தாங்க முடியல. அதனால் வீட்டுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஃப்ரூட் சாலடாக சாப்பிட்றலாம், ஏன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கியாச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கே அப்படின்னால ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ஃப்ரூட் சாலடை வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வெயில் காலத்துக்கு ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சீரியஸாகவே சொல்கிறேன். இது நான் வெறும் வீடியோக்காக சொல்லலை, மார்னிங் டைமில் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும் பொழுது ரொம்ப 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 ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்ட் then ஏன் இன்றைக்கி நான் வந்து வாட்டரும் குடித்தேன், வாக்கிங் போயிட்டு வந்து வாட்டர் ஒன் லிட்டர் வாட்டர் குடித்தேன், அதுக்கப்புறம் கஷாயமும் குடித்தேன். சரி ஓகே, டெய்லி நம்ம அதே போஸ்ட் பண்ணோம்னா உங்களுக்கு போர் அடிக்குமேங்கிறதுக்காக தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலான்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதனால் இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் அதுதான். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வாசலில் போய் கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்போவுமே பாசிட்டிவ் தாட்ஸ் அண்ட் பாசிட்டிவ் ஆன பேச்சு எப்பொழுதுமே வீட்டில் இருக்கணும். நம்ம ஒருத்தவங்க ஒருத்தவங்க கிட்ட நம்ம பேசுகிறோம், ஒருத்தவங்க கிட்ட நம்ம வந்து பழகுறோம் அப்படின்னா நிறைய மோட்டிவேஷ்னலாக பேசுங்க. அவங்களால முடியலனாலும் உங்களால் முடியும்னு சொல்லி நீங்கள் பேசி பாருங்கள், கண்டிப்பாக அது நமக்குமே அது ரிஃப்ளெக்ட் ஆகும். நிறைய விஷயங்கள் அது நம்ம பேசுகிற வார்த்தைகள் அது நமக்கு நடக்கும், அதுதான் உண்மை. அதனால தான் சொல்லுவாங்க நல்லதே பேசுங்க நல்லதே செய்யுங்க அப்படிங்கிறது. ஸோ எப்பொழுதுமே நல்லதையே நம்ம யோசிச்சு நம்ம நல்ல நல்லதை மட்டுமே நம்ம வந்து பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நமக்கு நடக்கும். ஸோ நம்மளுடைய மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கட்டும், நமக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லதை மட்டுமே நினச்சி பண்ணுங்கள். இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வராகியம்மன் கோயிலேருந்து எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட இந்த மஞ்சள் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த மஞ்சள் இந்த மாதிரி வாசலில் கட்டலாம், ஒரு ஒரு மூணு நாளுக்கு அந்த மாதிரி கட்டிட்டு அடுத்து இந்த மஞ்சளை வந்து நீங்கள் வெளியிலையோ காய வச்சுட்டு நீங்கள் அதை பொடி பண்ணிவிட்டு நீங்கள் முகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தாலி கயிறுக்கு யூஸ் பண்ணலாம், உடம்புக்கும் மஞ்சள் தேய்க்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெண் குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கும் நீங்கள் அந்த மஞ்சள் போட்டு விட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது தான். அது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றிடலாம் வீட்டுக்குள்ளே. எப்போவுமே வாசலில் ஒரு விளக்கு ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே. ஏன்னா ஃபஸ்ட்டு வாசலில் வந்து விநாயகரை நினச்சோம், நம்ம வாசக்காலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய குலதெய்வத்தை அவங்கள நினச்சி குலதெய்வத்தை நினச்சி நம்ம விளக்கு ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே வந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிலேருந்து நம்மளுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது அர்த்தம். அதனால நம்ம விளக்கேற்றிட்டு அடுத்து சூடம் காமிச்சிடலாம்.
அடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து பாபாவின் சரித்திரங்களுடைய புக்கை வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ வந்து ஃபோர்த்து சாப்டர் வந்துட்டேன். ஃபோர்த்து சாப்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. ஃபோர்த்து சாப்டர் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது நான் இதை விடாமல் நான் படிக்கணுன்ட்டு ரொம்ப முடிவில் இருக்கேன். அதனால் விடாமல் கண்டிப்பாக நான் வந்து பாபாவுடைய சரித்திரங்களை நிறையா படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இன்னும் ஃபுல்லாக முடிக்கணும். ரொம்ப இல்லை, ரொம்ப க இப்போ ஃபோர்த்து சாப்டர் தான் வர, இன்னும் எவ்வளவோ இருக்குது. கண்டிப்பாக நான் அதை ஃபுல்லாக கவர் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவருடைய ஆசீர்வாதங்களோடு எனக்கு கண்டிப்பாக நான் முடிச்சிருவேன். பட் இதெல்லாம் ரீட் பண்ணும்பொழுது உண்மையிலே சொல்கிறேங்க, டிவைன் அப்படிங்கிற வேர்டுக்கு அர்த்தம் இதுதானா அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ அது கண்டிப்பாக இருக்குது. அடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு துணியெல்லாம் நான் வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன், துவைச்சி முடிச்சிருச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும் பொழுதே போட்டிருந்தேன், துவைச்சி முடிச்சிருச்சு. அடுத்து எனக்கு மதியம் லன்ச்சு என்னால் போஸ்ட் பண்ண முடியல, இன்னும் அடுத்த வேலைகள்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்னால் அது போட முடியல. நானும் ஃபுல் வீடியோ காட்டணும்னு நினைக்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்னுடைய டே எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறேன்ட்டு. பட் எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது, அதனால என்னால் முடியல. ஈவினிங்கும் டியூஷன் எடுக்கிறதுனால. அதனால் நைட்டு சரி ஓகே இது புட்டிங் மாதிரி நான் பண்ணேன், ஸோ இது கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கிறதுக்காக இதுவும் போஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் இதை போட்டிருந்தேன். இது வந்து என்னென்னா தேங்காய் பால், சப்ஜா சீடு, வாழைப்பழம். மார்னிங் நான் சாப்பிட்ட மீதி பேலன்ஸ் ஃப்ரூட் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அந்த ஃப்ரூட் எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணி தேங்காய் பாலோட சப்ஜா சீடோட போட்டு ஆட் பண்ணிட்டேன். மதியம் பார்த்தீங்கன்னா ரெட் ரைஸ் யூஸ் பண்ணியிருந்தேன், பூண்டு குழம்பு வச்சுருந்தேன், கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் மதியம் வந்து சாப்பிட்டேன். இப்போ வந்து ரெட் ரைஸ்க்கு மாறிட்டேன். ஸோ டயட்டுக்கு நமக்கு அதுதான் வந்து பெஸ்ட்டு, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப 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 பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் ரெட் ரைஸுக்கு போயிட்டேன். நைட்டு இதை சாப்பிட்டோன்னே ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ இதோட இன்றைக்கி என்னோடய டே முடிஞ்சிருச்சு. Thank you so much for வாட்சிங். பாபா.